க்ளீனான பெட்ஷீட், சோக்கான பெட்டு, நல்ல furniture, AC room, western commode, ஒரு பூச்சி இல்லை உள்ள. எனக்கு அது பிடிக்கல ஒரு விதத்தில். காட்டுக்குள்ளே இருந்துன்னு ஃபினாயில் வாசனை வந்தால் மண்டை காயாது. பட் டியோட்ரண்ட்லாம் அடிச்சு வச்சுக்கிறாங்க. 4000 ரூபாய்க்கு இது கூட ஒரு சஃபாரி, 3 ஸ்கொயர் மீல்ஸ், எப்போ வேணாலும் டீ சாப்பிட்லாம். இதை விட என்னடா சுகம் வேணும்னு கேட்கலாம். நான் கேட்கல.
This is how it looks when I step out of my carriage. Falcon. దొబ్బి తిన్నది చందు.
கேட்குறவங்க யார்? சந்து மாதிரி ஆளுங்க. அவனுக்கு சுகம் தேவை, அனிமல் கம்ஃபர்ட்ஸ். அதில் இருக்கிற சுகமே தனி. சும்மா சாப்பிட்டுட்டு படுத்துக்கின்னு சஃபாரின்ற பேரில் அப்படி கூட்டின்னு போனாங்கன்னா அப்படியே சுற்றி வேடிக்கை பார்த்துட்டு திருப்பி வந்து கட்டையை போட வேண்டியது தான். இதில் என்ன சந்தோஷம் எனக்கு தெரில.
Falcon. ఇప్పుడు రికార్డ్ అవుతుందా?
Yeah. <clears throat> Chandu said for you. Habitat, bed. 99% chances of finding Chandu bed మీద.
ஆனால் 3 நாளுக்கு இப்படி புக் பண்ணி வச்சுருக்குறோம். ஸோ இது 3 நாள் பிளான் பண்ணியாச்சு ட்ரிப். பாக்கி 12 டேஸ் பிளான்லாம் எதுவும் கிடையாது. சந்துவை கழட்டி விட்டு நான் அப்படியே கிளம்ப வேண்டியது தான் காட்டு உள்ள. அது அப்புறமா பார்ப்போம். சஃபாரி ஆரம்பித்தாச்சு. சஃபாரின்ற பேரில் சும்மா என்ன சொல்ல முடியும், அல்வாவா உப்புமாவா தெரில. ரவை போட்டிருக்கிறானுங்க, அது ஒண்டி தெரியுது. மண்டை காஞ்சிருச்சு. 6 மணிக்கு கிளம்ப வேண்டிய சஃபாரி 8:30 வரைக்கும் கிளம்பல. 2 ஜீப்பில் ஒரு மலேசியாலேருந்து வந்த ஒரு முஸ்லீம் ஃபேமிலி நிறைய பசங்களோடு வந்தாங்க. பசங்கள்லாம் கண்ணை விரிச்சுன்னு காட்டில் முதல் வாட்டி வராங்க போல் இருக்குது. ரொம்ப எதிர்பார்ப்போடு எல்லாம் உட்காந்துன்னு குமாலம் போட்டுன்னு வந்தாங்க. சந்தோஷமாக இருந்தது எனக்கு. ஆனால் ஒரு விதத்தில் மனசு கஷ்டமாக இருந்தது. ஏன்னா இதெல்லாம் எவ்வளோ ஏமாற்றத்தில் முடியும்னு எனக்கு தெரியும். இந்த காட்டில் இந்தியாஸ் லார்ஜஸ்ட் tiger reserve பேருக்கு தான். இதை விட ஒரு சோகமான மெயின்டெனன்ஸ் அங்கேயும் பார்க்க முடியாது. ஆனால் இந்த NSTR top 5 tiger ரிசர்வ்ஸில் இருக்குது 55ல்.
NSTR, இது இந்த NTCA National tiger conservation அத்தாரிட்டியா அவங்க அவார்டு கொடுத்துருக்குறாங்க.
Possibly a hornbill hole.
எது கொடுத்துருக்குறாங்கன்னு அவங்களுக்கு தான் தெரியும். இல்லாத புலியை காட்டுறதுல படா கேடிங்களாக இருக்கிறாங்க. ஒன்றுமே இல்லை, புலி ஒரு பிஸ்கோத்து மான் மயில் கூட கண்ணில் தெம்படல. பட் நான் அதை பெருசாக எதிர்பார்த்து போகல. எனக்கு காட்டில் போகிறது பிடிக்கும். ஸோ கம்முன்னு வந்துட்டேன். 18 கிலோமீட்டர் ட்ரிப் இது, ரவுண்ட் ட்ரிப் 36. இந்த பசங்க பஜனை பண்ணி 8 கிலோமீட்டர் வண்டி கூட்டின்னு போயிட்டு வந்துட்டாங்க. அதுக்கப்புறமா ஒரு கதை சொன்னாங்க, ஆள் ஆளுக்கு ஒரு கதையை கிண்டி விட்டாங்க. ஸோ ஏன்னா மண்டை காஞ்சி சாயங்காலம் சஃபாரி முடிஞ்ச அப்புறம் ஆத்மக்கூர் போகணும். ஆத்மக்கூரில் என்ன இருக்குது, டிஎஃப்ஓ ஆஃபீஸ் இருக்குது. சரி அங்கே போய் பேசலாம், கம்ப்ளைண்ட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி கவர்மெண்ட் ஆஃபீஸில் போய் கம்ப்ளைண்ட் பண்ணுற பரதேசியை பார்த்துருக்கீங்களா? கவர்மெண்ட் ஆஃபீஸில் போனால் எதனா வேலை நடக்கும், தமாஷா இருந்தது.
Bamboo jungle.
Anyway, ஒரு விதத்தில் எனக்கு இது பிடிக்கும், இந்த குப்பை மாதிரி இருக்கிற மெயின்டெனன்ஸ் இதெல்லாம்.
Hey,
ஏன்னா நம்ம ரிசோர்ஸ்ஃபுல்லாக இருந்தோம்னா நம்மளுக்கு ஃப்ரீடம் ஜாஸ்தி, என்ன வேணால் பண்ணலாம்.
something wrong.
4 பேரை தெரிஞ்சு வச்சுக்கணும், இல்லை யார் கூட என்ன பண்ணணுன்றது தெரிஞ்சதுன்னா நம்ம வேலையை நம்மளுக்கு என்ன வேணுமோ அதை எடுத்துக்கலாம். அதே சமயத்தில் ரூல்ஸை உடைக்கிறதுக்கு கொஞ்சம் பயப்படக்கூடாது. இது நான் எல்லாருக்கும் அட்வைஸ் மாதிரிலாம் சொல்ல, நீங்கள் தப்பாக எடுத்துக்காதீங்க. பட் என்னை பொறுத்த வரைக்கும் if you play by the rules there is no fun. அது இல்லாமல் காட்டில் இந்த இந்தியாவில் கவர்மெண்ட் ஆஃபீஸர்லாம் ரூல்ஸ் எல்லாம் அவனுக்கு தகுந்த மாதிரி வச்சுருப்பானுங்க, ஒவ்வொருத்தனுக்கும் தகுந்த மாதிரி கோட் பண்ணுவானுங்க. அதை சீரியஸாக எடுத்துக்கிறதுல அர்த்தமே இல்லை. எல்லாமே தட்டு பசங்க தான் என்னை பொறுத்த வரைக்கும். 1 2 தான் உருப்படி.
टायर खराब हुआ तो देख ले रे यार। हाँ, टायर खराब हुआ तो ना पीछे लेके देख ले रे यार।
किसी निशाना दिखा रहा था। अरे शेर के निशाना है बाहर।
tiger क्लॉ
ये नीचे है, क्या नीचे नीचे दिख रहे है। यहाँ पर है ना, यहाँ पर है ना शेर के निशाना नीचे, यहाँ पर लेफ्ट पे है ये
No.
वो शेर के थोड़ी है।
जो भी है निशाना
Leg marks of lion tiger.
That's a check dam.
यार मार खाता हूँ खाली
किधर भागा
यार मेरे को तो खाली झाड़ा दिखे मेरे को।
नहीं मैम, दो डीर भागे थे देखो। पहले एक भागा, उसके पीछे और एक बड़ा भागा।
ஒரு பேசிக் இன்ஃபர்மேஷனை கூட சரியாக தர தெரியாது இந்த பசங்களுக்கு. தெரியாதுன்னு சொல்கிறத விட கண்ணாவனு கிண்டி தருவானுங்க. காட்டில் எவ்வளோடா புலி இருக்குது tiger ரிசர்வ்லன்னா ஆளாளுக்கு ஒரு நம்பர் சொல்லுவாங்க. அதுதான் சூப்பராக இருக்கும். இதில் வேலை பண்ணுறவங்க இந்த ஆதிவாசிலாம் அவனுக்கு இருக்கிற நாலேஜ், ஸ்கில்ஸ், காட்டை பற்றி தெரிஞ்சது எதையுமே டேப் பண்ணுறதில்ல. அவங்களுக்கு சரியான ட்ரைனிங் கிடையாது. ஒரு டூரிஸ்ட் கூட எப்படி எங்கேஜ் பண்ணுறதுன்னு தெரில. அவன் நம்மளை பார்த்த நாளைக்கு அவன் நடுங்கி அவன் ஷெல் உள்ளே போயிடுறான். அந்த மாதிரி இருந்ததுன்னா அவனுக்கும் ஒரு பிரயோஜனம் இல்லை. அவனுக்கு நான் ஏதோ பொழப்பு ஓடுது, 4000 ரூபாய் கையில் கொடுக்குறாங்க மாதத்துக்கு கவர்மெண்ட்டில், அவ்வளோதான். அவன் காட்டில் அவன் இருக்கிறான், காட்டு பக்கத்தில். அது என்ன லைஃப்னே அவனுக்கு தெரில. ஒரு அவனையும் ஒரு மேட்ரிக்ஸில் மாட்டி விட்டு வேடிக்கை பார்க்குறோம் நம்ம. அதான் சோகம். ஓ பை the வே, இது வீரபத்ர சுவாமி டெம்பிள். 5000 வருஷம் பழசு, 10,000 வருஷம் பழசுன்னு கதை விடுவானுங்க. வேஸ்ட்டு, நிறுத்தவே இல்லை. ஏன்னா அந்த முஸ்லீம் ஃபேமிலி வாஸ் அவங்க ரிலிஜனுக்கு ஒத்து வரலையா, அதனால் வண்டி உள்ளே வர மாட்டேன்ட்டாங்க. அதனால் நிறுத்தாதே போயிட்டோம். பட் எனக்கு பெருசாக வருத்தம் இல்லை. ஆனால் திரும்பி வரும்போது நான் ஃபோர்ஸ் பண்ணி நிறுத்த வச்சு உள்ளே போனேன். எதுவும் பிரயோஜனம் இல்லைன்னு எனக்கும் புரிஞ்சுது அப்புறமா தான். சிவனே இல்லைங்க. இல்லை இல்லை, சிவனன்னு உட்காந்துருந்தார். பிள்ளையார் கூட பாவம் சோம்பேறித்தனமாக ஒரு மூலையில் உட்காந்துருந்தார். ஒன்றுமே இல்லை அதில். அது கோவிலுடைய மெயின்டெனன்ஸும் இல்லை, ஒன்றும் இல்லை. ஆனால் அந்த வந்த கும்பலுக்கு பெருசாக டிசப்பாயின்மெண்ட் இருக்கிற மாதிரி எனக்கு தெரில. நான் அவங்க எக்ஸ்பெக்டேஷன் தமாஷா வந்தது. காட்டில் புலி சிங்கம்லாம் தெரியுமா, சிங்கம் தெரியுமாலாம் கேட்டிருந்தாங்க. இப்போது நீங்கள் உங்கள் எக்ஸ்பெக்டேஷனே வேறு ஏதோ இருக்குது அப்படின்னா டிசப்பாயின்மெண்ட்டில் முடிய போகிறதில்ல. ஏன்னா அவங்களுக்கு என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணுறதுனே தெரில. தாறுமாறாக இதை எக்ஸ்பெக்ட் பண்ணிருக்கிறாங்க. ஸோ அது ஃபுல்ஃபில் ஆகலைன்றது கூட அவங்களுக்கு தெரில. ஆகலை, ஆனால் டிசப்பாயின்மெண்ட் இல்லை. ஒரு விசித்திரமான ஒரு சுச்சுவேஷன் அது. இந்த இன்டர்நெட் காலத்தில் காட்டுக்குள்ளே வரவங்களுக்கு அதை பற்றி ஒரு பேசிக் இன்ஃபர்மேஷன் கூட இல்லாத பண்டார மாதிரி வராங்க. புலி இருக்குதா, சிங்கம் இருக்குதான்னு கேட்டுண்டு தமாஷா இருக்குது. ஆனால் அதை விட பெரிய தமாஷான விஷயம் எதுன்னு சொல்லட்டுமா? இந்த காட்டில் இருக்கிற அதிகாரியை அவங்க கூட பேசினா பைத்தியமே பிடிச்சிரும். செவனிலேயே விட்டுறணும் போல் இருக்கும். யாரையாவது அடிக்கணும் அப்படின்ற ஒரு வெறி வரும் நம்மளுக்கு. அதுக்கப்புறமா கவர்மெண்ட்டில் வேலை பண்ணுறானுங்க, காட்டில் துணிச்சல் ஜாஸ்தி. ஏன்னா ஊரில் இருக்கும்போதே கவர்மெண்ட்டில் வேலை பண்ணுறோன்னா எப்படி இருப்பான்னு தெரியும். காட்டில் கேட்பாரே இல்லை, சொல்லுவா வேணும். எனக்கு தெரிஞ்சு இந்த பசங்க இதோட இன்னொரு வாட்டி சஃபாரிக்கு வாழ்க்கையில் வரமாட்டாங்கன்னு நினைக்கிறேன். காடு மண்ணாங்கட்டின்னு சொல்லி படம் காட்டினேன். இதற்கு பதில் மலேசியாலே நல்ல சஃபாரி, நல்ல காடெல்லாம் இருக்குது. அவங்களுக்கு என்ன சொல்கிறது, மேலே காட்டு மேலே வாக்குவே எல்லாம் இருக்குது, சூப்பராக என்ஜாய் பண்ணுறதுக்கு. அதெல்லாம் பார்த்துட்டு வந்து இதை பார்த்தானுங்கன்னா மண்டை காஞ்சிரும். அஃப்கோர்ஸ் 1.5 வருஷம் தான் ஆகுது இந்த NSTR open பண்ணி இந்த எக்கோ டூரிசம். பட் ஓப்பன் பண்ணுறதுக்கு முன்னாடி இவங்களுக்கு ஒரு வருஷம் 2 வருஷம் டைம் இருக்கும்ல, என்னத்தை ஓப்பன் பண்ணுறோன்னா தெரிஞ்சுக்கணும். NTCA இது முதல் tiger ரிசர்வ்னுடைய சஃபாரி ஓப்பன் பண்ணலையே, இந்த மாதிரி 1000 வச்சுருக்காங்கல்ல இல்லை கண்ட்ரி ஃபுல்லாக. ஸோ எக்ஸ்கியூஸே கிடையாது. பட் கவர்மெண்ட்டுன்றதுனால எதுவும் சொல்கிறதுக்கு இல்லை. பட் ஒன்று ஒண்டி உண்மை, 4000 ரூபாய்க்கு இதை விட ஒரு பெரிய எதிர்பார்ப்பு வச்சுருக்கிறது முட்டாள்தனம்.
நானும் நிறைய இந்த பிளாக்ஸ் எல்லாம் பார்த்துக்கிறேன். அந்த காட்டை சுற்றி காட்டுறது, இந்த சஃபாரி எப்படி இருக்கும், அந்த சஃபாரியில் என்ன பார்க்க முடியும், அதே சமயத்தில் ஹோட்டல் ரூமெல்லாம் காட்டுவாங்க, ரிசார்ட் எப்படி இருக்குது, அதில் இருக்க கக்கூஸை போய் க்ளோஸ்அப்பில் காட்டுவானுங்க. அதில் என்ன வித்தியாசமாக இருக்க போகுது எனக்கு தெரில. பட் கக்கூஸை கூட காட்டினா தான் எல்லாருக்கும் சந்தோஷமாக இருக்குது. இப்போல்லாம் அவ்வளோ தூரம் ஸ்பெசிஃபிக்காக இருக்கிறாங்க, அனிமல் கம்ஃபர்ட்ஸ் வேணும் அப்படின்னு. காட்டுக்குள்ளே வந்துட்டு அதெல்லாமா எதிர்பார்க்க போகிறேன் நீ? அதுக்கு ஒரு 50 ரூபாய் ஜாஸ்தி கொடுத்தீங்கன்னா நான் பக்கத்தில் ஹயாட்லேயோ இல்லாட்டி எதனா ஒரு ஹோட்டலில் தங்கிடுவேன்ல வீடு பக்கத்துலேயோ. இந்த பைத்தியத்தனம் எதுக்கு? சரி, அதை விடுங்க. இப்போ எங்கே போகிறேன் நான்? ஆத்மகூர். லஞ்சை முடிச்சாச்சு. சாயங்காலம் ஆத்மகூர் போகிறேன் நான். இப்போ டிஎஃப்ஓ பார்த்துட்டு இவங்க என்ன அல்வா கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு வரலான்னு சொல்லி போகிறேன் நான். இந்த கவர்மெண்ட் ஆஃபீஸருங்க கூடலாம் எனக்கு பொழுது போகும், ஜாலியாக இருக்கும். 1-2 உருப்படியாக இருக்கும், மோஸ்ட்லி குப்பை தான். சரி கலர்ட்டு வரலாமே அப்படின்னு சொல்லி. அதே சமயத்தில் ஆத்மகூரில் ஒரு 2 பியரை வாங்கி உள்ளே தள்ளுவோம் அப்படின்னு சொல்லி. ஆனால் அது ரொம்ப முட்டாள்தனமான யோசனை எனக்கு அப்புறமா தான் தெரிஞ்சது. அந்த கடையில் போனீங்கன்னா வயிற்றில் எதுவும் இல்லாட்டியும் வெறும் வயிற்றையாவது வாந்தி எடுத்துகிட்டு வருவீங்க, அவ்வளோ கொமடிருச்சு. உங்களுக்கு ப்ரைவேட் சஃபாரி, என்னுடைய லாங்குவேஜில் கேம் டிரைவ், சாயங்காலம் வேலை இருட்டுன அப்புறம் ஒரு 8 மணிக்கு மேலே 9 மணிக்கு மேலே கேம் டிரைவ்ன்ற பேரில் இந்த 6 கிலோமீட்டர் ரோட் ஆத்மக்கூர் bairlutyலேருந்து ஆத்மக்கூர் போயிட்டு வந்தீங்கன்னா சூப்பர்பான சான்சஸ் உங்களுக்கு. லெப்பர்ட் லெஃப்டில் ஒரு பெரிய லேக் இருக்குது, சோமேஸ்வரம் லேக், சோமேஸ்வரமா இல்லை ஏதோ ஒரு பேர், சித்தாபுரம் லேக். யா, அங்கே ஒரு பெரிய லேக் இருக்குது. அந்த லேக்கில் லெப்பர்ட்ஸ் அண்ட் கரடி ரொம்ப சகஜமாக வந்துட்டு போகுமா. ஸோ பார்க்க சைட்டிங்க்கு சான்சஸ் ரொம்ப ஜாஸ்தி. அந்த ரோடு மேலேயே நிறைய பார்க்கலாம். ஸோ உங்களுக்கே ப்ரைவேட் சஃபாரி இருக்கும், நல்லா என்ஜாயபிள் ரைட். வண்டிக்குள்ளே இருந்தீங்கன்னா சேஃப். இந்த எக்கோ டூரிசமில் வேலை பண்ணுற நிறைய ட்ரைபல்ஸ், கிட்டத்தட்ட முக்கால்வாசி பேர் இந்த பக்கத்தில் இருந்தால் அந்த லேக் எதிர்பக்கம் இருக்கிற ஒரு கூடம்னா அவங்க ஒரு செட்டில்மெண்ட், அதுலேருந்து தான் வராங்க எல்லாருமே, நடந்து தான். ஸோ அவங்க லெப்பர்டையும் கரடியும் எதிர பார்க்குறதுன்றது பெரிய விஷயமே இல்லை. அது எவ்ரிடே ஹேப்பன். அவங்களுக்கு சுருக்கமாக சொல்லணுன்னா அது போர் அடிச்சு போச்சுன்னு நினைக்கிறேன். போகிற வழியிலலாம் நிறைய குட்டி குட்டி கிராமம் இருக்குது, ஒரு 4-5 குட்டி கிராமம்லாம் இருக்குது. உங்களுக்கு எதனா வேணும்னா அங்கே சில பொட்டி கடையெல்லாம் இருக்குது, நீங்கள் வாங்கிக்கலாம். பட் தேவைன்னு ஒன்றும் இருக்காது. இந்த எக்கோ டூரிசம் ரிசார்ட்டில் எல்லாமே தராங்க. அந்த விஷயத்தில் உங்களுக்கு 4000 ரூபாய்க்கு ஒரு உலகத்தையே கையில் வச்சிடுறானுங்க. It's very very competitively priced. இது வரைக்கும் நான் அவ்வளோ சீப்பாக நான் எங்கேயும் பார்த்ததில்ல.
காட்டுக்குள்ளே எவ்வளோ சாந்தமாக இருக்குதோ அந்த ரிசார்ட்டில். இங்கே சிட்டி உள்ள இல்லை டவுன் உள்ள வில்லேஜஸ், மனுஷன் இருக்கிற இடத்துல சிவிலைசேஷன்ற பேரில் காட்டு சத்தம் எங்கே பார்த்தாலும் கோவில் மசூதி அலற விட்றானுங்க சத்தத்தை. இதில் என்ன சந்தோஷம் இருக்குது எனக்கு புரியல. காட்டு பக்கம் போனால் சாந்தமாக இருக்குது.